Hello guys, welcome back to our channel Rajasekar. இந்த வீடியோவில் ரெகுலராக நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் சேனல் கமெண்ட்ல கேட்டுகிட்டே இருந்தாங்க. வீடியோ கமெண்ட்ல என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜினுடைய ஹாஸ்டல் டீட்டெயில்ஸ் வந்து சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. So college wise hostel details இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நூற்றி அறுபத்தி நாலு கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸில் எந்தெந்த காலேஜில் எல்லாம் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி இருக்குது, எந்தெந்த காலேஜில் ஹாஸ்டலே இல்லை அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் இதை சொல்ல போகிறோம். அதே நேரத்தில் என்ன ஃபீஸ் டீட்டெயில்ஸு, எப்படி ஜாயின் பண்ணுறதுங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் hostel details in all one sixty four government arts and science colleges two thousand twenty four, type of hostel, fees, how how to join எல்லாமே. என்னன்னா டைப் ஆஃப் ஹாஸ்டல் எதுக்கு அப்படின்னா, டோட்டலாக கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் வந்து ரெண்டு டைப் ஆஃப் ஹாஸ்டல்ஸ் வந்து இயங்குது. ஓகேவா? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் ஹாஸ்டல்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து வெல்ஃபேர் ஹாஸ்டல்னு சொல்லுவாங்க. காலேஜ் அப்படிங்கிறது, காலேஜ் ஹாஸ்டலுங்கிறது வந்து அந்தந்த காலேஜ் நிர்வாகம் அவங்களே வந்து ரன் பண்ணுறது. அந்த ஹாஸ்டல் தான் காலேஜ் ஹாஸ்டல்னு பேர். அது கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்கும், கொஞ்சம் ஃபீஸ் இருக்கும். அந்த ஃபீஸை சார்ஜ் பண்ணி எவ்வளோ ஃபீஸ் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அந்த காலேஜில் போய் அந்த அந்த காலேஜில் நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியும். அப்ளிகேஷன் வந்து கொடுப்பாங்க. அப்ளிகேஷன் வந்து ரொம்ப மினிமம் சார்ஜாக தான் இருக்கும். அந்த அப்ளிகேஷன் கொடுத்து வாங்கி ஃபில்அப் பண்ணி கொடுத்தீங்கன்னா எவ்வளோ டெபாசிட் கட்ட சொல்லுவாங்க, அதிகமாக டெபாசிட் கட்ட சொல்லுவாங்க. அப்புறம் ஃபுட்டுக்கெல்லாம் வந்து ஏதாவது கொஞ்சம் அமௌண்ட்டு நாமினல் அமௌண்ட் இருக்கும். அது அந்தந்த காலேஜ் பொறுத்து மாறும். அதனால நீங்கள் எந்த காலேஜில் ஜாயின் பண்ணலாம் ஹாஸ்டல்ல நினைக்கிறீங்களோ அந்த காலேஜில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா தான் இந்த டீட்டெயில், ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு கரெக்டாக தெரியும். மற்றபடி மற்றபடி இன்னொரு காலேஜ் என்ன இருக்குன்னா வெல்ஃபேர் ஹாஸ்டல் இருக்கு, நலத்துறை. ஓகேவா? தமிழ்நாடு அரசனுடைய நலத்துறை ரன் பண்ணக்கூடிய காலேஜ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கானது மென் உமனுக்கு வந்து ரன் பண்ணுறாங்க. ஆனால் அந்த ஹாஸ்டல் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ்ல இருந்து எல்லாமே, அதாவது தங்கறதுக்கு சாப்பாடு எல்லாமே வந்து ஃப்ரீ தான். அதில் வந்து எந்த ஒரு அமௌண்ட்டும் சார்ஜ் பண்ண மாட்டாங்க, ஃப்ரீ ஹாஸ்டல் தான். ஆனால் கொஞ்சம் நம்ம நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும். அந்தந்த ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம நம்ம இருக்கக்கூடிய தங்கி இருக்கக்கூடிய ரூமை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணிக்கணுங்கிற மாதிரி இருக்கணும். ஏன்னா ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு பர் மந்த் இவ்வளவு அப்படிங்கிற மாதிரி தான், அதாவது ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு நாளைக்கு இவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிற மாதிரி தான் கவர்மெண்ட் வந்து அலாட் பண்ணுறாங்க. அதை வச்சு தான் அந்த ஹாஸ்டல் வார்டன் வந்து ஃபுட்டு எல்லாமே, மெஸ் எல்லாமே ரன் பண்ணுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பழங்குடியினருடைய நல விடுதிகள் இருக்கு. அடுத்து அரசு பழங்குடியினர் நல விடுதி அல்லது அரசு சிறுபான்மையினர் நல விடுதி மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு எல்லாம் தனித்தனியாக இருக்கு. அரசு அரசு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை சார்பில் நடத்தக்கூடிய மாணவியர் விடுதி, மாணவர்கள் விடுதி எல்லாமே இருக்கு. அது மாதிரி அரசே கவர்மெண்ட்டே வந்து கவர்மெண்டுடைய டிபார்ட்மெண்ட் எஸ்சி எஸ்டி நலத்துறை இருக்கும் இல்லையா, அதே மாதிரி பிசி எம்பிசினுடைய நலத்துறை இருக்கும். அந்த நலத்துறை, அந்த வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டே நடத்தக்கூடிய ஹாஸ்டலுக்கு பேர் தான் வெல்ஃபேர் ஹாஸ்டல்னு பேர். நம்ம கமெண்ட்லேயே சிலர் கேட்டிருந்தாங்க, சார் வெல்ஃபேர் ஹாஸ்டல்னா என்னன்னு நிறைய பேத்துக்கு தெரியல, யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி இதுதான். ஸோ அதனால அதில் வந்து ஜாயின் பண்ணுறதுலேருந்து தங்குறது, சாப்பாடு எல்லாமே ஃப்ரீயாக தான் இருக்கும். அதனால அந்த ஹாஸ்டல் இருக்கக்கூடிய அந்த வசதிகள் நமக்கு ஓகேனா அதில் தங்கிக்கலாம். இல்லைன்னா காலேஜ் ஹாஸ்டல் இருந்ததுன்னா அது கொஞ்சம் நீட்டாக நல்லா டீட்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க. ஏன்னா ஃபீஸும் கலெக்ட் பண்ணுறதுனால. அட் the same time எல்லா காலேஜ்லையும் ஹாஸ்டல் காலேஜ் ஹாஸ்டல் இல்லை, எல்லா காலேஜ்லையும் காலேஜ் ஹாஸ்டல் இல்லை. ஓகேவா? இப்போ அந்த லிஸ்ட் பார்க்கலாமா, எந்தெந்த காலேஜில் என்ன டைப் ஆஃப் ஹாஸ்டல் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ வெல்ஃபேர் ஹாஸ்டலாக இருந்தாலும் அது வந்து வெல்ஃபேர் நடத்துறதுனால பிற்பட்டோர் நலத்துறை நடத்துது, அல்லது மிகவும் பிற்பட்டோர் மிக அல்லது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை நடத்தக்கூடிய ஹாஸ்டல், இதுக்கு எல்லாமே அந்த ஹாஸ்டல்ஸ் எல்லாமே காலேஜினுடைய கண்ட்ரோலே இருக்காது, அந்த நலத்துறை கண்ட்ரோலில் போகும். ஏதாவது ஸ்டூடெண்ட்ஸ் பிரச்சனை அல்லது ஏதாவது ஒரு இஷ்யூ சால்வ் பண்ணணுங்கிற மாதிரி இருந்தால் தான் கவர்மெண்ட் காலேஜ் பிரின்சிபால்ஸுக்கே கொண்டு வருவாங்க. காலேஜஸ் காலேஜ் ஹாஸ்டலுங்கிறது அப்படி கிடையாது, காலேஜினுடைய கண்ட்ரோல் பிரின்சிபால் கண்ட்ரோல்லையே தான் இருக்கும். ஓகேவா? இப்போ அந்த லிஸ்ட் பார்க்கலாம். இப்போ நலத்துறை ஹாஸ்டல் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அந்த நலத்துறை ஹாஸ்டல் எங்கே இருக்குன்னு போய் அங்கே அப்ளிகேஷன் வாங்கி ஃபில்லப் பண்ணி காலேஜ் டிபார்ட்மெண்ட்லையும் சைன் வாங்கி பிரின்சிபல்ட்டையும் சைன் வாங்கி கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா தான் நலத்துறை ஹாஸ்டலில் வந்து வெல்ஃபேர் ஹாஸ்டலில் உங்களை அக்செப்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? இது நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ லிஸ்ட்டு பார்க்கலாம். Tamil Nadu government arts and science colleges hostel facility வந்து ஒவ்வொன்றா அப்படியே பார்த்துட்டே வாங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் அப்போ தான் உங்கள் காலேஜ் எப்போ வருது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பிரசிடென்சி காலேஜ் சென்னை வந்து காலேஜ் ஹாஸ்டல் மட்டும் பாய்ஸுக்கும் கேர்ள்ஸுக்கும் இருக்குது, வெல்ஃபேர் ஹாஸ்டல் இல்லை. Queen Mary's college autonomous Chennai வந்து ஹாஸ்டலே கிடையாது, எந்த ஹாஸ்டலும் இல்லை. அப்புறம் தேர்ட் வந்து பாரதி உமன்ஸ் ஹாஸ்டல் அட்டானமஸ், அதுலேயும் எந்த ஹாஸ்டலும் இல்லை. Government arts college for men autonomous நந்தனத்தில் வந்து வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் பாய்ஸுக்கும் கேர்ள்ஸுக்கும் இருக்குது தனித்தனியாக. Doctor Ambedkar government arts college autonomous Vyasarpadi சென்னையில் காலேஜ் ஹாஸ்டல் கிடையாது, வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும்தான் இருக்கு. Quaid Millath government college for women Chennai autonomous காலேஜில் காலேஜ் ஹாஸ்டல் கேர்ள்ஸுக்கு மட்டும்தான். Government arts and science college R K Nagar சென்னையில் வந்து ஹாஸ்டல் இல்லை. கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் பெரம்பு பெரும்பாக்கம் சென்னையிலேயும் ஹாஸ்டல் கிடையாது. Government arts and science college Nemmeli செங்கல்பட்டுல வந்து வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் பாய்ஸுக்கும் கேர்ள்ஸுக்கும் இருக்கு. Government arts college Thiruvottiyur Chennai Tiruvallur Tiruvallur டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலே கிடையாது. Government arts college autonomous Coimbatore வந்து நாலு ஹாஸ்டல், அதாவது காலேஜ் ஹாஸ்டல் பாய்ஸுக்கு கேர்ள்ஸுக்கு இருக்கு. வெல்ஃபேர் ஹாஸ்டலும் பாய்ஸுக்கு கேர்ள்ஸ்க்கு இருக்கு. Government arts college Ooty, Chikkanna government arts college Tiruppur, இந்த ரெண்டு காலேஜ்லையும் வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் பாய்ஸ்க்கும் கேர்ள்ஸுக்கும் இருக்கு. நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் போறேன், நூற்றி அறுபத்தி நாலு காலேஜ் சொல்லணும். அப்புறம் ஃபோர்டீன்த் காலேஜ் வந்து L R G government arts college for women Tiruppur வந்து கேர்ள்ஸுக்கு மட்டும் வெல்ஃபேர் ஹாஸ்டல் இருக்கு, ஏன்னா கேர்ள்ஸ் காலேஜ் தானே. Government arts college Udumalpet Tiruppur district, அது வந்து வெல்ஃபேர் ஹாஸ்டல் பாய்ஸ்க்கு கேர்ள்ஸுக்கு இருக்கு. Government arts college Kangeyam Tiruppur district கேர்ள்ஸுக்கு ரெண்டு பேத்துக்குமே காலேஜ் ஹாஸ்டல், வெல்ஃபேர் ஹாஸ்டல் கேர்ள்ஸுக்கு மட்டும் இருக்கு. Government Arts and Science College Mettupalayam Coimbatore டிஸ்ட்ரிக்ட்ல வந்து வெல்ஃபேர் ஹாஸ்டல் பாய்ஸுக்கு மட்டும் இருக்கு. Government Arts and Science College Sathyamangalam Erode மாவட்டம், அதுக்கு வந்து வெல்ஃபேர் ஹாஸ்டல் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு இருக்கு. Government Arts and Science College Avinashi Tiruppur டிஸ்ட்ரிக்ட்ல காலேஜ் ஹாஸ்டலே இல்லை. புரட்சி தலைவி அம்மா Government Arts and Science College Palladam Tiruppur டிஸ்ட்ரிக்ட்ல வெல்ஃபேர் ஹாஸ்டல் பாய்ஸுக்கு மட்டும் இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Government Arts and Science College Thittamalai Erode district welfare hostel boys and கேர்ள்ஸ்க்கு இருக்கு. Government Arts and Science College Gudalur வந்து நீலகிரி டிஸ்ட்ரிக்ட் வந்து வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் ரெண்டு பேத்துக்குமே இருக்கு. அடுத்து இருபத்தி மூணாவது college Government Arts and Science College Valparai Coimbatore district welfare hostel வந்து ஃபார் போத் இருக்கு, மென் அண்ட் உமன். அப்புறம் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் மொடக்குறிச்சி ஈரோடு மாவட்டம் வெல்ஃபேர் ஹாஸ்டல் இருக்கு. கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் பொள்ளாச்சி கோயம்புத்தூர்லையும் வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் ரெண்டு பேத்துக்கு இருக்கு. Government Arts and Science College for Women Puliyankulam Coimbatore டிஸ்ட்ரிக்ட்ல வந்து கேர்ள்ஸுக்கு மட்டும் வெல்ஃபேர் ஹாஸ்டல் இருக்கு. காலேஜ் ஹாஸ்டல் ரெண்டு பேத்துக்குமே இல்லை. அடுத்து வந்து இருபத்தி ஏழு Government Arts and Science College Thondamuthur Coimbatore டிஸ்ட்ரிக்ட்ல ஹாஸ்டலே கிடையாது, எந்த ஹாஸ்டலும் இல்லை. Government Arts and Science College Anthiyur Erode district வந்து வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் மென் அண்ட் உமனுக்கு இருக்கு. Government Arts and Science College Thalavadi Erode டிஸ்ட்ரிக்ட்ல ஹாஸ்டல் கிடையாது. கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் தாராபுரம் திருப்பூர் மாவட்டம் அங்கேயும் ஹாஸ்டல் கிடையாது. Government Arts College Autonomous Salem செவன்ல வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு இருக்கு, காலேஜ் ஹாஸ்டல் இல்லை. அப்புறம் Government Arts College for Men கிருஷ்ணகிரியில வந்து பாய்ஸுக்கு காலேஜ் ஹாஸ்டல் இல்லை, மற்ற எல்லாத்துக்கும் இருக்கு, வெல்ஃபேர் ஹாஸ்டலும் இருக்கு. Government Arts College for Men கிருஷ்ணகிரியில. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் தர்மபுரியில வந்து வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு இருக்கு, காலேஜ் ஹாஸ்டல் இல்லை. முப்பத்தி நாலு அறிஞர் அண்ணா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் நாமக்கல்ல வந்து காலேஜ் ஹாஸ்டல் கிடையாது, வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் ரெண்டு பேத்துக்குமே இருக்கு. திருவள்ளூர் Thiruvalluvar Government Arts College Rasipuram Namakkal டிஸ்ட்ரிக்ட்ல வந்து வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு இருக்கு. காலேஜ் ஒட்டியே இருக்கும். சில வெல்ஃபேர் ஹாஸ்டல் காலேஜ் கேம்பஸ்குள்ளேயே கூட இருக்கு, காலேஜ் ஒட்டி பக்கத்திலேயே இருக்கு. சிலது வந்து தள்ளி இருக்கும், சில காலேஜினுடைய வெல்ஃபேர் ஹாஸ்டல் தள்ளி இருக்கும். நாமக்கல் கவிஞர் Ramalingam Government Arts College for Women நாமக்கல்ல கேர்ள்ஸுக்கு உமன்ஸ் காலேஜ், அதனால காலேஜ் ஹாஸ்டல் வந்து கேர்ள்ஸுக்கும் வெல்ஃபேர் ஹாஸ்டல் கேர்ள்ஸுக்கு இருக்கு. அறிஞர் அண்ணா Government Arts College Attur Salem டிஸ்ட்ரிக்ட்ல வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் மென் அண்ட் உமனுக்கு இருக்கு. Government Arts College for Women Salem எயிட்ல வந்து கேர்ள்ஸ் காலேஜ், அதனால காலேஜ் ஹாஸ்டலும் வெல்ஃபேர் ஹாஸ்டலும் கேர்ள்ஸ்க்கு இருக்கு. Government Arts and Science College for Women Bargur Krishnagiri டிஸ்ட்ரிக்ட்ல வெல்ஃபேர் ஹாஸ்டல் வந்து உமன்ஸ் காலேஜ், வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் கேர்ள்ஸ்க்கு இருக்கு. Government Arts College for Women கிருஷ்ணகிரியும் அதே மாதிரி தான், கேர்ள்ஸுக்கு மட்டும் வெல்ஃபேர் ஹாஸ்டல் இருக்கு. Government Arts and Science College Hosur Krishnagiri டிஸ்ட்ரிக்ட்ல வந்து வெல்ஃபேர் ஹாஸ்டல் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Government Arts and Science College for Women Karimangalam Krishnagiri டிஸ்ட்ரிக்ட்ல கேர்ள்ஸுக்கு மட்டும் வெல்ஃபேர் ஹாஸ்டல், ஏன்னா girls college. Government Arts and Science College Kumarapalayam Namakkal டிஸ்ட்ரிக்ட்ல பாய்ஸுக்கு மட்டும் வெல்ஃபேர் கால ஹாஸ்டல் இருக்கு. நாற்பத்தி நாலு பாரத் ரத்னா புரட்சி தலைவர் Doctor M G R Government Arts and Science College Palacode தர்மபுரியில வெல்ஃபேர் ஹாஸ்டல் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு இருக்கு. Forty five Government Arts and Science College Mettur Salem டிஸ்ட்ரிக்ட்லையும் welfare hostel வந்து ரெண்டு பேத்துக்குமே இருக்கு. Government Arts and Science Colleges Pennagaram Dharmapuri டிஸ்ட்ரிக்ட்ல வெல்ஃபேர் ஹாஸ்டல் ரெண்டு பேத்துக்கு இருக்கு. Government Arts and Science College கரூர்ல வந்து இல்லை. அப்புறம் Government Arts and Science College Pappireddipatti Dharmapuri டிஸ்ட்ரிக்ட்ல ரெண்டு வெல்ஃபேர் ஹாஸ்டல் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது Government Arts and Science College Edappadi Salem, Government Arts and Science College Sathyamangalam Namakkal, Sendamangalam Namakkal district, Government Arts and Science College Thali Krishnagiri district. இந்த மூணுலையுமே எந்த ஹாஸ்டலும் கிடையாது. Government Arts and Science College Eriyur Dharmapuri டிஸ்ட்ரிக்ட்ல welfare hostel மட்டும் ரெண்டு பேத்துக்கு இருக்கு. Sri Meenakshi Government Arts College for Women மதுரையில் வந்து கேர்ள்ஸுக்கு மட்டும் இருக்கு. காலேஜ் ஹாஸ்டல் தான், வெல்ஃபேர் ஹாஸ்டல் கிடையாது. அப்புறம் வந்து சேதுபதி கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் ராமநாதபுரத்தில் வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு இருக்கு. M E Muthiah Government Arts College for Women வந்து திண்டுக்கல் கேர்ள்ஸுக்கு மட்டும் காலேஜ் ஹாஸ்டல் இருக்கு. வெல்ஃபேர் ஹாஸ்டல் ரெண்டு பேத்துக்குமே இல்லை. ஐம்பத்தி ஆறு கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் மேலூர் மதுரையில் காலேஜ் ஹாஸ்டல் வந்து கேர்ள்ஸுக்கு தவிர மீதி எல்லா ஹாஸ்டலும் இருக்கு. V S Sivalingam Government Arts College Poolankurichi Sivaganga டிஸ்ட்ரிக்ட்ல வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு available. Raja Duraisingam Government Arts College சிவகங்கையிலையும் அழகப்பா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் காரைக்குடியிலையும் வந்து வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு இருக்கு. Government Arts College for Women ராமநாதபுரத்தில் வெல்ஃபேர் ஹாஸ்டல் கேர்ள்ஸுக்கு மட்டும் இருக்கு. கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் பரமக்குடி ராமநாதபுரத்தில் வெல்ஃபேர் ஹாஸ்டல் வந்து பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு ரெண்டு பேத்துக்கு இருக்கு. காலேஜ் ஹாஸ்டல் இல்லை. Government Arts College for Women Nilakottai Dindigul டிஸ்ட்ரிக்ட்ல, அப்புறம் Government Arts College for Women Sivaganga, Government Arts and Science College Kadaladi Ramanathapuram, இந்த மூணு காலேஜ்லையும் வெல்ஃபேர் ஹாஸ்டல் கேர்ள்ஸுக்கு மட்டும் இருக்கு. மற்றபடி காலேஜ் ஹாஸ்டல் வந்து யாருக்குமே இல்லை. அடுத்து வந்து அறுபத்தஞ்சு Government Arts and Science College Mudukulathur Ramanathapuram டிஸ்ட்ரிக்ட்ல வெல்ஃபேர் ஹாஸ்டல் கேர்ள்ஸுக்கு மட்டும் இருக்கு. Government Arts and Science College E S I Hospital Sivakasi Virudhunagar, Government Arts and Science College Thiruvadanai Ramanathapuram டிஸ்ட்ரிக்ட்ல எந்த ஹாஸ்டலும் இல்லை. Government Arts and Science College Veerapandi Theni டிஸ்ட்ரிக்ட்ல வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு இருக்கு. Bharat Ratna Doctor A P J Abdul Kalam Government Arts and Science College ராமேஸ்வரத்தில் ஹாஸ்டல் இல்லை. Government Arts and Science College Andipatti தேனியில் வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்று Government Arts and Science College for Women Kodaikanal Dindigul டிஸ்ட்ரிக்ட்ல கேர்ள்ஸுக்கு மட்டும் welfare hostel available. Government Arts and Science College Kottur Theni டிஸ்ட்ரிக்ட்ல இல்லை, ஹாஸ்டலே கிடையாது. Government Arts and Science College Sattur விருதுநகரில் வந்து வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு available. Government Arts and Science College Vedasandur திண்டுக்க திண்டுக்கல்ல கேர்ள்ஸுக்கு மட்டும் வெல்ஃபேர் ஹாஸ்டல் இருக்கு. Government Arts and Science College Thirumangalam Madurai டிஸ்ட்ரிக்ட்ல ஹாஸ்டலே இல்லை. Government Arts and Science College for Women Paramakudi ராமநாதபுரத்தில் வந்து வெல்ஃபேர் ஹாஸ்டல் கேர்ள்ஸுக்கு மட்டும் இருக்கு, ஏன்னா உமன்ஸ் காலேஜ் இல்லையா. Government Arts and Science College அருப்புக்கோட்டையில் வந்து பாய்ஸுக்கு மட்டும் வெல்ஃபேர் ஹாஸ்டல் அவைலபிள், மற்றபடி காலேஜ் ஹாஸ்டல் இல்லை. எழுபத்தி எட்டு Government Arts and Science College Thiruvilli ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வந்து விருதுநகர் மாவட்டத்தில் ஹாஸ்டல் இல்லை. Government Arts and Science College Reddiar Chathiram Dindigul district, Government Arts and Science College Tiruchuli Virudhunagar district, Government Arts and Science College Oddanchatram Dindigul district. இந்த மூணுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஹாஸ்டலுமே இல்லை. கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் அட்டானமஸ் கும்பகோணத்தில் வந்து காலேஜ் ஹாஸ்டலும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு இருக்கு, வெல்ஃபேர் ஹாஸ்டலும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு இருக்கு, கோயம்புத்தூர் கவர்மெண்ட் ஹாஸ்டல் இருக்கிற மாதிரி. அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து நல்லா காலேஜ் ஹாஸ்டல்லாம் நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன். கவர்மெண்ட் காலேஜ் ஃபார் உமன் கும்பகோணத்தில் வந்து கேர்ள்ஸுக்கும் கேர்ள்ஸுக்கு மட்டும் காலேஜ் ஹாஸ்டலும் வெல்ஃபேர் ஹாஸ்டலும் இருக்கு. கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் அரியலூர் வந்து வெல்ஃபேர் ஹாஸ்டல் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு மட்டும் இருக்கு. ராஜா சர்போஜி கவர்மெண்ட் காலேஜ் அட்டானமஸ் தஞ்சாவூர்ல பாய்ஸுக்கு மட்டும் வெல்ஃபேர் ஹாஸ்டல் இருக்கு. காலேஜ் ஹாஸ்டல் யாருக்குமே இல்லை. எண்பத்தி ஆறு Kundavai Nachiyar Government Arts College for Women Autonomous Thanjavur, அது கேர்ள்ஸ் காலேஜ், கேர்ள்ஸுக்கு மட்டும் காலேஜ் ஹாஸ்டலும் இருக்கு, வெல்ஃபேர் ஹாஸ்டலும் இருக்கு. Dharmapuram Gnanambigai Government Arts College for Women மயிலாடுதுறையில கேர்ள்ஸுக்கு மட்டும் காலேஜ் ஹாஸ்டலும் வெல்ஃபேர் ஹாஸ்டலும் உண்டு. பாய்ஸ் இது உமன்ஸ் காலேஜ் தான். திருவிக்கா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் திருவாரூர்ல வந்து வெல்ஃபேர் ஹாஸ்டல் ரெண்டு பேத்துக்கும் இருக்கு. மன்னை ராஜா கோபாலசாமி கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் மன்னார்குடி திருவாரூர் மாவட்டத்தில் வந்து ரெண்டு ஹாஸ்டலும் வெல்ஃபேர் மட்டும் இருக்கு. Government Arts and Science College Peravurani தஞ்சாவூர்ல வந்து வெல்ஃபேர் ஹாஸ்டல் கேர்ள்ஸுக்கு மட்டும் அவைலபிள். தொண்ணூத்தி ஒன்று Government Arts and Science College Manalmedu மயிலாடுதுறையில் டாக்டர் புரட்சி தலைவர் M G R Government Arts and Science College Kudavasal Thiruvarur டிஸ்ட்ரிக்ட்ல எந்த ஹாஸ்டலும் கிடையாது. அப்புறம் வந்து தொண்ணூத்தி மூணு வந்து பார்த்தீங்கன்னா பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் M G R Government Arts and Science College சீர்காழியில ஹாஸ்டல்லே இல்லை. Government Arts and Science College for Women Orathanadu Thanjavur மாவட்டத்தில் கேர்ள்ஸுக்கு மட்டும், ஏன்னா உமன்ஸ் காலேஜ் தானே, காலேஜ் ஹாஸ்டலும் வெல்ஃபேர் ஹாஸ்டலும் கேர்ள்ஸுக்கு மட்டும் உண்டு. Government Arts and Science College வந்து வேதாரண்யம் நாகப்பட்டினத்தில் வந்து கேர்ள்ஸுக்கு மட்டும் வெல்ஃபேர் ஹாஸ்டல் இருக்கு. Government Arts and Science College Thiruthuraipoondi the Thiruvarur டிஸ்ட்ரிக்ட்ல வந்து வெல்ஃபேர் ஹாஸ்டல் கேர்ள்ஸுக்கு மட்டும் இருக்கு. Government Arts and Science College Nannilam Thiruvarur மாவட்டத்தில் வெல்ஃபேர் ஹாஸ்டல் வந்து பாய்ஸ்க்கும் கேர்ள்ஸ்க்கும் இருக்கு. Government Arts and Science College Nagapattinam, Government Arts and Science College Jayankondam Ariyalur டிஸ்ட்ரிக்ட்ல ஹாஸ்டலே கிடையாது. அப்புறம் நூறாவது காலேஜ் வந்து Government Arts and Science College Kuthalam Mayiladuthurai மாவட்டத்தில் வந்து வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் பாய்ஸ்க்கும் கேர்ள்ஸுக்கும் இருக்கு. Government Arts and Science College Thirukattupalli Thanjavur மாவட்டத்தில், அப்புறம் Government Arts and Science College for Women Koothanallur Thiruvarur டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய ரெண்டு காலேஜ்லையும் எந்த ஹாஸ்டலும் கிடையாது. ஹெச்ஹெச் ராஜாஸ் காலேஜ் அட்டானமஸ் புதுக்கோட்டையில் வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் பாய்ஸ் கேர்ள்ஸுக்கு அவைலபிள். தந்தை Periyar Government Arts and Science College Autonomous திருச்சியில் கேர்ள்ஸுக்கு வந்து காலேஜ் ஹாஸ்டல் இல்லை, மற்றபடி எல்லா ஹாஸ்டலும் இருக்கு. ஆர்ட்ஸ் காலேஜ் அட்டானமஸ் தாந்தோன்றி தாந்தோணிமலை கரூர்ல வந்து வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் பாய்ஸுக்கும் கேர்ள்ஸுக்கும் இருக்கு. அறிஞர் அண்ணா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் முசிறி திருச்சியில கேர்ள்ஸுக்கான காலேஜ் ஹாஸ்டல் இல்லை, மற்றபடி மூணு ஹாஸ்டலும் இருக்கு மூணு பேத்துக்கும். ஓகேவா? அடுத்த நூத்தி ஏழு வந்து Kalaignar Karunanidhi Government Arts College for Women Autonomous புதுக்கோட்டையில கேர்ள்ஸுக்கு மட்டும் வெல்ஃபேர் ஹாஸ்டல் இருக்கு. நூத்தி எட்டு கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் திருவெறும்பூர் திருச்சியில வெல்ஃபேர் ஹாஸ்டல் பாய்ஸ் கேர்ள்ஸுக்கு இருக்கு. Doctor Kalaignar Government Arts College Kulithalai கரூர்ல கரூர் மாவட்டத்தில் வந்து ரெண்டு ஹாஸ்டல் பாய்ஸும் கேர்ள்ஸுக்கும் வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் இருக்கு. அப்புறம் நூத்தி பத்து Government Arts and Science College Karambakudi Pudukkottai டிஸ்ட்ரிக்ட்ல, அப்புறம் வந்து Government Arts and Science College Veppanthattai Perambalur டிஸ்ட்ரிக்ட்ல வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு இருக்கு. Government Arts and Science College Kumulur Lalgudi Tiruppur டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஹாஸ்டலே கிடையாது. Government Arts and Science College பெரம்பலூர்ல வந்து வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் ரெண்டு பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு இருக்கு. Government Arts and Science College Aranthangi Pudukkottai டிஸ்ட்ரிக்ட்ல ஹாஸ்டல் கிடையாது. அடுத்து வந்து நூத்தி பதினஞ்சு Government Arts and Science College Srirangam Trichy டிஸ்ட்ரிக்ட்ல பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் அவைலபிளா இருக்கு. Government Arts and Science College for Women Veppur Perambalur டிஸ்ட்ரிக்ட்ல வந்து கேர்ள்ஸுக்கு மட்டும் வெல்ஃபேர் ஹாஸ்டல் ரன் பண்றாங்க. Government Arts and Science College Tharangambadi Tharangambadi Karur டிஸ்ட்ரிக்ட்ல, அப்புறம் Government Arts and Science College ம மணப்பாறை திருச்சியில, திருச்சி மாவட்டத்தில், Government Arts and Science College Thirumayam Pudukkottai மாவட்டம், Government Arts and Science College Aravakurichi Karur district, Government Arts and Science College Alangudi புதுக்கோட்டையில எல்லாம் வந்து இந்த அஞ்சு காலேஜ்லையுமே ஹாஸ்டல் இல்லை. அடுத்தது நூத்தி இருபத்தி ரெண்டு Rani Anna Government College for Women திருநெல்வேலியில கேர்ள்ஸ் காலேஜ், ஸோ காலேஜ் ஹாஸ்டலும் இருக்கு, வெல்ஃபேர் ஹாஸ்டலும் இருக்கு. காமராஜர் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் சுரண்டை தென்காசி மாவட்டத்தில் பாய்ஸுக்கு மட்டும் வெல்ஃபேர் ஹாஸ்டல் இருக்கு. அதே மாதிரி Government Arts and Science College Kovilpatti Thoothukudi டிஸ்ட்ரிக்ட்ல பாய்ஸுக்கு மட்டும் வெல்ஃபேர் ஹாஸ்டல் இருக்கு. Government Arts and Science College Nagerkoil Kanyakumari மாவட்டத்தில் வெல்ஃபேர் ஹாஸ்டல் வந்து பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு இருக்கு, காலேஜ் ஹாஸ்டல் இல்லை. Government Arts and Science College Sathankulam Thoothukudi டிஸ்ட்ரிக்ட்ல ஹாஸ்டலே கிடையாது. கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் சங்கரன் கோயில் தென்காசி மாவட்டத்தில் இருக்கு, அதுல வந்து வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் பாய்ஸுக்கும் கேர்ள்ஸ்க்கு இருக்கு, காலேஜ் ஹாஸ்டல் இல்லை. Government Arts and Science College Alangulam Tenkasi மாவட்டம், Government Arts and Science College Nagalapuram Thoothukudi டிஸ்ட்ரிக்ட்ல ஹாஸ்டலே கிடையாது. அடுத்து வந்து நூத்தி முப்பது Government Arts and Science College Kanyakumari இதுல வந்து பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு வெல்ஃபேர் ஹாஸ்டல் இருக்கு. Government Arts and Science College Kadayanallur Tenkasi மாவட்டத்தில், Government Arts and Science College Manur Tenkasi district, இந்த ரெண்டு காலேஜ்லையும் எந்த ஹாஸ்டலும் இல்லை. அப்புறம் வந்து பெரியார் ஆர்ட்ஸ் காலேஜ் கடலூர்ல வந்து வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் பாய்ஸ் கேர்ள்ஸ்க்கு இருக்கு. Government Thirumagal Mills College Gudiyatham Vellore டிஸ்ட்ரிக்ட்ல ஹாஸ்டல்லே கிடையாது. Loganatha Narayanasamy Government Arts College Autonomous Ponneri Tiruvallur மாவட்டத்தில் வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் for girls and girls boys and கேர்ள்ஸ்க்கு இருக்கு. Muthurangam Government Arts College Autonomous வெள்ளூர்ல welfare hostel மட்டும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு இருக்கு. கலைஞர் கருணாநிதி கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் திருவண்ணாமலையில ஹாஸ்டலே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரு கொளஞ்சியப்பர் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் விருத்தாச்சலம் கடலூர் மாவட்டம் வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் இருக்கு ரெண்டு பேருக்குமே. அறிஞர் அண்ணா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் செய்யார் திருவண்ணாமலையிலையும் வந்து அறிஞர் அண்ணா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் விழுப்புரம், இந்த ரெண்டுலையுமே வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு அவைலபிளா இருக்கு. Arignar Anna Government Arts College for Women வாலாஜாபேட்டில் girls girls college, அது கேர்ள்ஸுக்கான காலேஜ் ஹாஸ்டலும் வெல்ஃபேர் ஹாஸ்டலும் இருக்கு. Thiru A Govindasamy Government Arts College Tindivanam Villupuram district, Rajeswari Vedachalam Government Arts College Chengalpattu, Sri Subramania Swami Government Arts College Tiruttani Tiruvallur டிஸ்ட்ரிக்ட்ல இந்த மூணு காலேஜ்லையும் வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு இருக்கு, காலேஜ் ஹாஸ்டல் இல்லை. அடுத்து வந்து நூத்தி நாற்பத்தஞ்சாவது college Government Arts College Chidambaram Cuddalore மாவட்டத்தில், அப்புறம் புரட்சி தலைவர் Doctor M G R Government Arts College Uthiramerur காஞ்சிபுரத்துலையும் இந்த ரெண்டுலையுமே வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு இருக்கு, காலேஜ் ஹாஸ்டல் இல்லை. அப்புறம் வந்து காட்டு மன்னார் கோயில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் காலேஜில் வந்து ஹாஸ்டலே கிடையாது. அப்புறம் வந்து மாதனூர் வேலு மா வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புரட்சி தலைவர் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் வந்து வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் பாய்ஸ் கேர்ள்ஸ்க்கு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய டாக்டர் எம்ஜிஆர் காலேஜ் ஃபார் உமன்ல, அப்புறம் Government Arts and Science College Vandavasi Vellore டிஸ்ட்ரிக்ட்லையும் வந்து ஹாஸ்டலே கிடையாது. அப்புறம் நூற்றி ஐம்பத்தி ஒன்று வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் திருவ திருவெண்ணைநல்லூர் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்லையும், Government Arts and Science College Rishivandiyam கா கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலையும் ஹாஸ்டல் கிடையாது. அப்புறம் வந்து கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் பாய்ஸ் கேர்ள்ஸ்க்கு இருக்குது. கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் திருப்பத்தூர்லேயும் சரி, அதே மாதிரி கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் அரக்கோணம் வெள்ளூர் மாவட்டத்திலையும் இந்த வெல்ஃபேர் ஹாஸ்டல் மட்டும் பாய்ஸ் கேர்ள்ஸுக்கு இருக்குது. கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் திட்டக்குடி கடலூர் மாவட்டத்தில், அப்புறம் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் வந்து வன்னூர் விழுப்புரம் மாவட்டத்தில், இந்த ரெண்டு காலேஜ்லையும் ஹாஸ்டலே இல்லை. அடுத்து நூற்றி ஐம்பத்தி எட்டாவது college government arts college Sholinghur Ranipet மாவட்டத்தில் இருக்கிறதுலையும் சரி, இந்த இந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய எந்த காலேஜ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் இல்லை. நூற்றி அறுபத்தி நாலு நூற்றி ஐம்பத்தி எட்டுலேருந்து நூற்றி அறுபத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடிய காலேஜ் நூற்றி அறுபத்தி நாலு நான் சொல்கிறேன். அல்லது எல்லா காலேஜும் படிச்சிடவா? Okay okay Government Arts and Science College Singi Villupuram district, அப்புறம் கவர்மெண்ட் காலேஜ் ஸ்ரீபெரும்புதூர் காஞ்சிபுரம் மாவட்டம், வேதலூர் வட வடலூர் கடலூர் மாவட்டம், அப்புறம் திருக்கோவிலூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம், சேக்காடு வெள்ளூர் மாவட்டம், அப்புறம் நட்ரம்பள்ளி திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட், இந்த காலேஜ்லையெல்லாம் ஹாஸ்டல் இல்லை. ஓகேவா? இருபது நிமிஷம் தாண்டி போச்சு. ஸோ நீங்கள் இன்னும் டீட்டெயில் வெல்ஃபேர் ஹாஸ்டலை பற்றியும் சரி, காலேஜ் ஹாஸ்டலும் பற்றிலையும் சரி ஜாயின் பண்ணணும்னு இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்தந்த காலேஜுக்கு போய் கேட்டிங்கன்னா தான் இன்னும் டீட்டெயிலாக இருக்கும். இதில் சொல்லியிருக்கக்கூடிய நான் ஹைலைட் பண்ணியிருக்கக்கூடிய விஷயம் நூற்றி அறுபத்தி நாலு கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ்ல எந்த காலேஜ்ல எல்லாம் ஹாஸ்டல் இருக்கு, அது எந்த டைப் ஆஃப் காலேஜ், காலேஜ் ஹாஸ்டலா வெல்ஃபேர் ஹாஸ்டலா, எந்தெந்த காலேஜில் ஏதாவது ஒன்று ரெண்டு மட்டும் இருக்கு, இல்லை எதுவுமே இல்லாதது எதுங்கிற லிஸ்ட் தான் நான் கொடுத்துருக்கேன். ஓகேவா?